தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும் அப்படின்னு ஒரு பழமொழி வந்து ஊர்ல சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றாப்புல தான் இப்போ திமுகவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ரவுடி கும்பல்கள், இவங்க வந்து அரசியல் கட்சியினர் கிடையாது, இவர்களுக்கு நாட்டை ஆளுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படிங்கிறத தொடர்ச்சியா நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொதுவா வந்து பொதுமக்கள் மற்றவங்கெல்லாம் வந்து காவல்துறை அதிகாரிகளை எப்படி பார்ப்பாங்க? காவல்துறை அதிகாரிகளை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா பார்ப்பாங்க. இவங்க ஒரு ரோல் மாடலா வச்சுக்கிட்டு இந்த காவல்துறை அதிகாரி மாதிரி நானும் ஒரு காவல்துறை அதிகாரியா வரணும், போலீஸ்னா ஒரு மரியாதை, அப்படித்தான் பொதுமக்களாகிய நாம பார்ப்போம். மற்ற கட்சிகளும் அப்படிதான் பாக்குறாங்க. ஆனா திமுகவினரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளை நாயை விட கேவலமாக நடத்துவார்கள். ஆண் காவலர்கள் அப்படின்னா மேல கை வைக்கிறது, அடிக்கிறது, அவங்க சட்டையை கிழிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. பெண் காவலர்கள்னா பாலியல் சீண்டல்ல ஈடுபடுறது, இதையெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் அப்படின்னு நீங்க லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாமே வந்து திமுக கட்சிக்காரனா இருக்கும். சமீபத்துல வேளச்சேரியில அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு விழா நடக்குது. அந்த விழாவுல பாதுகாப்பு பணியில காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுறாங்க. அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது வருது. ஏன்னா கட்சிக்காரங்க விழா நடத்தும் பொழுது கூட்டம் அதிகமா வரும். ஸோ கட்சிக்காரங்களும் அதிகமா வரும்பொழுது போக்குவரத்துக்கு இடையூறா அங்க திமுகவினர் நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ போதையில இருந்திருக்காங்க, எல்லாம் வந்து பயங்கர குடி போதையில இருக்கக்கூடிய அந்த திமுகவினர்கிட்ட போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த காவல்துறை அதிகாரி. அதற்கு அந்த காவல்துறை அதிகாரியை அடிச்சிருக்காங்க. எங்க ஆட்சி நடக்குதுடா, நாங்க எங்க வேணாலும் நிற்போம், நீ யார் அதை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதே போல இதற்கு முன்னால காவல்துறை அதிகாரிகள், அதாவது பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்கு. கட்சி மீட்டிங் ஒன்று, திமுகவோட மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல காவல் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண் காவலர்கிட்ட திமுக நிர்வாகிகள் மது போதையில பாலியல் சீண்டல்ல ஈடுபடுறாங்க. இதுவரைக்கும் அந்த கா அந்த திமுகவினர் மீது எந்த நடவடிக்கையும் போலீசார் எடுக்கல. போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்கு. காவல்துறைக்கு சங்கம் கிடையாது. காவல்துறை அதிகாரிகளால போராட்டத்துல ஈடுபட முடியாது. மற்ற டிபார்ட்மெண்ட் மாதிரி, இப்ப இபி டிபார்ட்மெண்ட்டோ இல்ல ஆசிரியர்களோ இல்ல மற்ற கவர்மெண்ட் ஸ்டாஃப் மாதிரி காவல்துறையால எந்த ஒரு போராட்டத்திலையும் ஈடுபடவும் கூடாது அப்படி சட்டத்துல இருக்கு. சோ போலீஸ்க்கு சங்கமும் கிடையாது. அதனால காவல்துறையில நடக்கக்கூடிய அநியாயங்களை காவல்துறை அதிகாரிகள் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். அதுவும் இல்லாம திமுகவினர் வந்து இந்த மாதிரி அராஜகம்லாம் பண்றாங்க, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்னா அதை எதிர்த்து அவங்க மேல கை வைக்கக்கூடிய தைரியமும் காவல்துறைக்கு கிடையாது. ஏன்னா காவல்துறை என்பது நேரடியாக முதலமைச்சரோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு துறை. இப்ப திமுக கட்சிக்காரங்களுக்கு எதிராக காவல்துறை அதிகாரிகள் ஏதாவது ஸ்டேஷன்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டாலும் முடிஞ்சு போச்சு, அந்த அதிகாரியை வேலையை விட்டு தூக்கிடுவாரு முதலமைச்சர். சோ அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஏன்னா தன்னுடைய கட்சிக்காரங்க தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் வந்து திமுகவோட மனப்பான்மை. அதனால காவல்துறை அதிகாரிகளை வந்து மோசமாக நடத்தக்கூடிய ஒரு ஆட்சி அப்படின்னா அது திமுக ஆட்சி தான். இன்னைக்கு நேத்து இல்லைங்க, எப்போ எப்பெல்லாம் தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வருதோ அப்ப எல்லாம் காவல்துறை அதிகாரிகள் மிகவும் மோசமாக நடத்தப்படுகிறார்கள். காவல்துறை அதிகாரிகள் மேல தொடர்ச்சியான தாக்குதல்லாம் இன்னைக்கு நேத்து நடக்கல, பல ஆண்டுகளா நடக்குது. பெண் காவலர்களுக்கு பாலியல் தொல்லை அப்படிங்கிறதும் பல ஆண்டுகளா திமுக ஆட்சி அப்படின்னாலே நடந்துகிட்டு தான் இருக்கு. இதையெல்லாம் வந்து தட்டி தட்டி கேட்கிற தைரியம் பொதுமக்களுக்கும் கிடையாது, காவல்துறை அதிகாரிகளுக்கும் கிடையாது. யாராவது தப்பு பண்ணா காவல்துறை அதிகாரிகள்ட்ட நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், போலீஸ் வந்து பிடிக்கும்னு. போலீஸ் கிட்டயே இவனுங்க இப்படி நடந்துக்கிறானுங்களே, அப்போ போலீஸ் என்ன பண்ணும்? போலீஸாலே ஒன்றும் பண்ண முடியலன்னா அப்போ பொதுமக்கள் கிட்ட இவனுங்க எப்படி நடந்துப்பானுங்க? ஸோ இப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப திமுகவினர் தப்பு செஞ்சா அவங்க அராஜகம் பண்ணா தட்டி கேட்கிற தைரியம் தமிழ்நாட்டுல யாருக்கு இருக்கு? இவங்களை அடக்குற ஒரே தைரியம் முதலமைச்சருக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனா முதலமைச்சரே இப்படி நடக்கிறாரே, முதலமைச்சரே வந்து காவல்துறை பேச்செல்லாம் கேட்பாரா? முதலமைச்சர் தன்னுடைய கட்சிக்காரங்களை விட்டு கொடுப்பாரா? இங்க வந்து தமிழ்நாட்டுல தமிழ் அதாவது திமுக வந்து தமிழர்களுக்கான கட்சி, தமிழர்களுக்கு எல்லாமே நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு பேசுறது, இந்த வந்து வாயிலே வடை சுடுறது, இதெல்லாம் வந்து திமுகவினர் தான். இப்படி காவல்துறை அதிகாரிகள் மேல தொடர்ச்சியான தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. பெண் காவலர்களுக்கு எதிராக பாலியல் சீண்டல்கள் நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர் வந்து இது எதுவுமே தெரியாத மாதிரி அவர் பாட்டுக்கு இருக்காரு. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, இப்படி சில சம்பவங்கள்லாம் நடக்குதுங்கிறது முதலமைச்சருக்கே தெரியாதுங்கிறது தான் உண்மை. இப்ப பொன்முடி விவகாரம் வந்து கனிமொழி அக்காவுக்கு திடீர்னு ஏதோ கோபம் வந்துருச்சு, இதனால கட்சிக்கு அவப்பேர் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடியை வந்து கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க. அது ஒரு கண் துடைப்பு நாடகம் மாதிரி தான். நாங்க வந்து நேர்மையான ஆட்சி தான்ப்பா நடத்துறோம் அப்படின்னு மக்கள் முன்னாடி காட்டிக்கக்கூடிய ஒரு கண் துடைப்பு நாடகம் தான் பொன்முடி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை. உண்மையை உண்மையா சொல்லணும்னா அமைச்சரவையிலிருந்தே நீக்கியிருக்கணும். ஆனா அதை வந்து திமுக செய்ய மாட்டாங்க. இப்போ இப்போ நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு வேளச்சேரியில காவல்துறை அதிகாரியை வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, திமுகவினர் அடிச்சிருக்காங்க, சட்டையை கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே அவருக்கு போகாது. யாராவது சொல்லணும், ஐயா இந்த மாதிரி இந்த ஏரியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சிஎம்கிட்ட சொன்னாதான் தெரியும். ஏன்னா அவருக்கு அதுவும் தெரியாது. ஏன்னா ஒரு மீட்டிங்ல பேசினாலும் யாராவது எழுதி கொடுத்ததை தான் பேசுவார். அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை தான் அவருக்கு பேச தெரியும். சுயமாக யோசித்து பேசக்கூடிய ஒரு நிலைமையில ஸ்டாலின் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸ்டாலின் அவர்களை வச்சு ஷூட்டிங் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க கடந்த நாலு வருஷமா. ஸோ ஸ்டாலின் அவர்களை பின்னால் இருந்து யாரோ இயக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாலஞ்சு டைரக்டர்ஸ் வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொம்மை முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பொம்மை முதல்வர் இருக்கும் பொழுது இங்க அநியாயத்தை வந்து யார் தட்டி கேட்பா? முதலமைச்சர் சரியா இருந்தாரு அப்படின்னா இந்த இந்த மாநிலத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. என்ன நடந்தாலும் முதலமைச்சருக்கு தெரியணும். முதலமைச்சர் வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கணும். உண்மையிலே சொல்றேன், நான் வந்து எனக்கு வந்து அதிமுக மேல கொள்கையில சில வேறுபாடுகள் இருந்தாலுமே கடந்த முறை edappadi palanisamy அவர்கள் இருந்த அந்த நாலு வருஷ ஆட்சி அப்படிங்கிறது உண்மையிலே சிறப்பா இருந்துச்சு. ஏன்னா எங்க என்ன நடந்தாலும் அங்க edappadi palanisamy அவர்களுக்கு அந்த விஷயம் தெரிய வரும். அவர் வந்து ஆக்டிவ்லே இருந்தார். அந்த நாலு வருஷம் சிஎம்மா இருக்கும் பொழுது உண்மையிலே வந்து ஆக்டிவ்லே இருந்தார். எங்க என்ன நடந்தாலும் அவரே வந்து அந்த சம்பவத்தை பத்தி மீடியாக்களுக்கு சொல் சொல்லுவாரு, பேட்டியும் கொடுப்பாரு. ஆனா இங்க ஸ்டாலின் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா எங்க என்ன நடக்குதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அவர் ஆக்டிவ்ல இருக்க மாட்டேங்கிறாரு. அவர் எங்கேயோ போயிடுறாரு. அவர் வீட்லயே இருக்காரா இல்ல அவர் ஏதாவது ஷூட்டிங்க்கு போயிடுறாரா என்னன்னே தெரியல. சோ நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்குதான் மீடியா இருக்கு. தயவு செஞ்சு டிவி சேனலையாவது ஸ்டாலின் அவர்கள் பாப்பாரா அப்படின்னு தெரியல. ஆனா உண்மையிலே சொல்றாங்க, edappadi palanisamy அவர்களுடைய ஆட்சி நல்லா தான் இருந்துச்சு. சரி, இப்ப நம்ம இந்த காவல்துறை அதிகாரிகளோட விஷயத்துக்கு வருவோம். இப்ப இந்த காவல்துறை அதிகாரிகள் மேல மேல இந்த மாதிரியான தாக்குதல்கள்லாம் நடத்தும் பொழுது பொதுமக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, போலீஸையே இவங்க அடிக்கிறாங்களே, நாளைக்கு பொதுமக்களாகிய நம்மளை வந்து என்ன அராஜகம் பண்ணாலும் நம்மளால வந்து இவங்களை தட்டி கேட்க முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் நம்ம மக்கள் கிட்ட இருக்கு. ஆனா அதை வந்து மக்கள் எப்படி பயன்படுத்தணும்னா ஓட்டு போடுற இடத்துல பயன்படுத்தணும். சென்னையில வந்து அதிகமா திமுகவினர் தான் வெற்றி பெறுறாங்க. காரணம் என்னன்னா, சென்னையில மொத்த வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, சென்னையில இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்கள்ல நாற்பது சதவீதம் பேர் தான் வாக்களிக்கிறாங்க. மீதி அறுபது சதவீதம் பேர் வந்து ஓட்டே போடுறது இல்லை. அப்ப மீதி இருக்கக்கூடிய அந்த அறுபது சதவீதம் வாக்காளர்கள் வாக்களிச்சாங்கன்னா தான் உண்மையான வெற்றியாளர் யாரு அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வரும். தமிழ்நாட்டுல வந்து குறைவான வாக்குகள் தான் எப்பவுமே பதிவாகும். நூறு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவுல வந்து எந்த வருஷமும் நூறு சதவீத வாக்குகள் பதிவானதே கிடையாது. எப்பொழுது நம்ம நாட்டுல நூறு சதவீத வாக்குகள், நூறு வேணாங்க, ஒரு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகுதோ அப்பதான் வந்து உண்மையான வெற்றியாளர் யாரு அப்படிங்கிறதே நமக்கு தேர்தல்ல தெரிய வரும். அந்த மாதிரிதான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில வந்து வெறும் நாற்பது சதவீத மக்கள் தான் வாக்களிக்கிறீங்க. தயவு செய்து ஒரு தொண்ணூறு சதவீத மக்கள் சென்னையில ஓட்டு போடுங்க. உங்களுக்கு வந்து இந்த கட்சி பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு இல்லை, அந்தந்த கட்சிக்காரங்க செஞ்சிருப்பாங்க இல்லையா சில நல்லதுகள், அதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி ஏதாவது ஒரு கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுங்க. சோ ஒரு தொண்ணூறுல இருந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு சதவீத வாக்குகள் என்பது சென்னையில பதிவானா தான் சென்னையில உண்மையான வெற்றியாளர்கள் யாரு, சென்னையில இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள்ல உண்மையான வெற்றி யாருக்கு போகும் அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வரும். நீங்க வாக்கு வந்து ரொம்ப குறைவா செலுத்துறீங்க, சென்னையில மட்டும் இல்ல பெருநகரங்கள்ல, சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை போன்ற பெரிய நகரங்கள்ல மக்கள் குறைவாகத்தான் வாக்களிக்கிறார்கள். நகர்ப்புற மக்கள் குறைவாக வாக்களிக்கிறார்கள். இதுதான் வந்து திமுக வெற்றியின் ரகசியம். திமுக, அதிமுக திராவிட கட்சிகள் தான் அறுபத்தஞ்சு அறுபத்தேழு வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்கன்னு நம்ம குற்றச்சாட்டை வைக்கிறோம். சோ திராவிட கட்சிகளோட வெற்றியின் ரகசியமே நகர்ப்புற மக்கள் குறைவாக வாக்களிப்பதுதான். சோ நகர்ப்புற மக்கள் அதிக பேர் வாக்களிக்கும் பொழுதுதான் அங்க உண்மையான வாக்கு, உண்மையான வெற்றிங்கிறது வந்து ரெண்டு கட்சியிலுமே நமக்கு தெரிய வரும். ஏன் இந்த ரெண்டு திராவிட கட்சியையும் தாண்டி இன்னொரு கட்சி வர முடியல அப்படின்னா மக்கள் அதிக பேர் வாக்களிக்கிறது இல்லை. இது வந்து ஒரு பாயிண்ட் தான் நான் சொல்றது.
சோ ஏன்னா நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. அப்ப பல அரசியல் கட்சிகள் இருக்கும்பொழுது நிறைய கட்சிகளை தேர்ந்தெடுத்து மக்கள் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கறத நாங்க சொல்ல வரோம். நீங்க திமுக அதிமுக அப்படின்னு பார்க்காம கொஞ்சம் மாத்தி யோசிச்சீங்கன்னா தமிழ்நாட்டுல மாற்றம் ஏற்கனவே வந்திருக்கும். ஆனா இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி அதிமுக அலையன்ஸ் வருது. சோ பாஜக ஆதரவாளர்கள் கண்டிப்பா வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒரு வருஷம் தாங்க இருக்கு. சரியா இன்னும் ஒரு வருஷம் அந்த கஷ்டத்தை பொறுத்துக்கிட்டு அடுத்த முறை எப்படியாவது அதிக பேர் வாக்குகளை செலுத்தி திமுகவை தோக்கடிங்க அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம். இப்ப பாதிக்கப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிக்கு யாரால யாரு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? நமக்கு ஒரு கஷ்டம்னா போலீஸ்க்கே போவோம். இல்ல போலீஸ்க்கே கஷ்டங்கும் போது முதலமைச்சர் தாங்க எல்லாத்தையும் சரி பண்ணணும். சோ ஆளுகிறவர் சரியா இருந்தா அந்த நாட்டுல வந்து இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, மக்களும் நிம்மதியா இருப்பாங்க. சரிங்களா? ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எங்க ஆட்சிக்கு இடையூறு வர்ற மாதிரி தொடர்ச்சியா நிறைய வந்துகிட்டே இருக்கு, சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குன்னு. நீங்க சரியா இருந்தா இந்த மாதிரியான சம்பவங்களே நடக்காது. அதுதான் நாங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஃபைனலா நான் சொல்றேன். நீங்க சரியா ஆக்டிவா இருங்க, எங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. நீங்க தெளிவா இருந்தீங்க அப்படின்னா இங்க உங்க கட்சிக்கு எதிராகவே இங்க இந்த மாதிரி நடக்கக்கூடிய உங்க கட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடிய நிறைய சம்பவங்கள்லாம் நடக்குது இல்லையா, அதையெல்லாம் நீங்களே தடுக்க முடியும். அதை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு பர்சனலா நாங்க சொல்றோம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.